அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம புழுங்கலரிசியில் தட்டை சூப்பராக ரெடி பண்ண போகிறோம். தட்டை பார்த்திங்கன்னா பச்சரிசி புழுங்கலரிசி மாவு ரெண்டுலேயுமே ரெடி பண்ணலாம். இன்றைக்கி நம்ம புழுங்கலரிசியில் தான் ரெடி பண்ண போகிறோம். பச்சரிசி மாவில் இன்ஸ்டண்ட்டாக எப்படி தட்டை ரெடி பண்ணலான்னு ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த புழுங்கலரிசியில் செய்கிற தட்டை பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுப்பாக சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சூப்பரான தட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புழுங்கலரிசி தட்டை செய்கிறதுக்கு நான் இந்த உலக்கில் ரெண்டு உலக்கு புழுங்கலரிசியை நல்லா கழுவிட்டு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சாப்பாட்டு புழுங்கலரிசியும் எடுத்துக்கலாம், இட்லிக்கு யூஸ் பண்ணுற குண்டரிசி இருக்கும்ல குருவை, அதையும் எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கிரைண்டரில் போட்டு மைய அரைச்சி எடுத்துக்கணும். அரிசி வந்து நீங்கள் கொஞ்சமாக எடுத்துருந்தீங்கன்னா மிக்சியில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். காரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகாயை சுடுதண்ணியில் ஒரு ஒரு மணி நேரம் இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கிட்டால் ஈஸியாக மிக்சியில் நல்லா மைய அரைப்பட்டுரும். அடுத்தது பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். ரெண்டு உலக்கு அரிசிக்கு நம்ம கையில் ஒரு கைப்பிடி எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இதையும் ஒரு ஒரு மணி நேரம் இப்படி தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்ச காஞ்ச மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். காம்பையெல்லாம் நீக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு பத்து பல் பூண்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை மிக்சியில் வச்சு நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பூண்டையும் ஊற வச்ச மிளகாயும் நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை அரைக்கும் போது தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம மிளகா ஊற வச்ச தண்ணியை கொஞ்சமாக ஆட் பண்ணி கூட அரைச்சி எடுத்துக்கலாம். தட்டையில் ஆட் பண்ணுறதுக்கு அரிசி மெஷர் பண்ணினா அதே உலக்கில் அரை உலக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சியில் அரைச்சி நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். நீங்கள் டம்ளரில் வந்து அரிசியை மெஷர் பண்ணிங்கன்னா அரை டம்ளர் அளவு பொட்டுக்கடலை எடுத்துக்கணும். பொட்டுக்கடலையாகவே அளந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை மிக்சியில் வச்சு நல்லா பொடி பண்ணி சலிச்சு எடுத்துக்கலாம். அரைச்ச பொட்டுக்கடலை மாவை ஒரு சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். அவ்வளோதான், நல்லா சலிச்சாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் திப்பி வந்துச்சுன்னா இதை எடுத்துடணும். அவ்வளோதான், பொட்டுக்கடலை மாவு ரெடி பண்ணியாச்சு. ஊற வச்ச அரிசியை கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. முடிஞ்ச வரைக்கும் தண்ணி வந்து கம்மியாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதில் நம்ம சலிச்சு வச்ச அரை உலக்கு பொட்டுக்கடலை மாவை ஆட் பண்ணிக்கலாம். ஊற வச்ச கடலப்பருப்பை தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். மாவு அரைக்கும் போதே தேவையான உப்பு வந்து நான் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் அப்போ உப்பு போடலைன்னா இந்த டைமில் தூள் உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம அரைச்சி வச்ச மிளகா பூண்டு சாந்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து மாவு வந்து கொஞ்சம் திக்னஸ் இல்லாமல் இருந்தால் மட்டும் கொஞ்சமாக அரிசி மாவு வீட்டில் இருந்தால், அதாவது இடியாப்ப மாவு இருந்தால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அது திக்னஸ்க்காக கொஞ்சமாக தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு தான் ஆட் பண்ணுறேன். போட்டுட்டு பெருங்காயத்தோடு சேர்ந்து திரும்பவும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், மாவு பிசைஞ்சு எடுத்துட்டேன். கொஞ்சம் ஈரப்பதம் அதிகமாக இருந்தால் மட்டும் கொஞ்சமாக தேவையான அளவு அரிசி மாவு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதனால் தப்பு இல்லை, அதனால் டேஸ்டெல்லாம் மாறாது. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு பட்டரை வந்து சுட வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் இருந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுக்கவும் சுட வச்சு எடுத்திருக்கேன். இதை போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கேன். நீங்கள் பட்டருக்கு பதிலாக நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம், தேங்காய் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான், தட்டைக்கு வந்து மாவு ரெடி பண்ணியாச்சு. தட்டையை தட்டி எடுக்கிறதுக்கு இப்படி ஒரு பாலித்தீன் கவர் எடுத்து அது மேலே கொஞ்சமாக ஆயில் விட்டு நல்லா தடவி விட்டுக்கலாம். ஆயில் தடவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச தட்டை மாவில் ஒரு உருண்டை எடுத்து உருட்டி அந்த பாலித்தீன் கவர் மேலே வச்சுக்கலாம். நமக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸ் அளவு மாவு எடுத்து உருட்டி எடுத்துக்கலாம். இது மேலே இன்னொரு பாலித்தீன் கவரை வச்சுக்கலாம். இது மாதிரி ஒரு கிண்ணி எடுத்து மேலே நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் சப்பாத்தி கட்டையில் கூட தேய்ச்சி எடுத்துக்கலாம். மொகனையெல்லாம் நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மேலே இருக்கிற கவரை அழுங்காமல் எடுத்துட்டால் சூப்பராக தட்டை வந்துடும். இது மாதிரி நம்ம எல்லா மாவையுமே ரெடி பண்ணிக்கலாம். இது மாதிரி நம்ம ஒரு பத்து பாஞ்சு தட்டையை ரெடி பண்ணி இப்படி ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து போட்டு வச்சுக்கணும். இப்படி போடும்போது பார்த்திங்கன்னா அந்த தட்டையில் இருக்க கொஞ்சம் நெஞ்ச ஈரப்பதமும் அந்த காட்டன் கிளாத் வந்து உறிஞ்சிக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்காமல் இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையுமே ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் ஒரு பத்து டு இருபது தட்டையை நம்ம தட்டி எடுத்துகிட்டு நம்ம எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சோம்னா சீக்கிரமாக போட்டு எடுத்துடலாம். தட்டையை போட்டு எடுக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம போட்டு எடுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான மொறுமொறுப்பான தட்டை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே போட்டு எடுக்கலாம். எல்லா தட்டையும் போட்டு எடுத்தாச்சு. சூப்பரான கிறிஸ்பியான தட்டை வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். இதை வந்து நல்ல ஒரு காற்று போகாத டப்பியில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதம் ஆனாலும் அப்படியே இருக்கும். சூப்பரான இந்த புழுங்கலரிசி தட்டையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.